வணக்கம். பாண்டிச்சேரியில் விஜய் உண்மையிலேயே தமிழ்நாட்டில் ஒரு கட்சி வந்து தொடங்கி ஒட்டுமொத்த மக்களையும் அதிகாரிகளையும் காவல்துறையினரையும் ஒரு பரபரப்புலையும் பதட்டத்திலையும் வச்சிருந்த ஒரு கட்சி அப்படின்னாக்க அது உண்மையிலே தமிழகம் வெற்றி கழகம் தான். ஏன்னா இந்த கட்சி தொடங்கின நாள்ல இருந்து இன்னும் நேற்று பாண்டிச்சேரியில வந்து தன்னுடைய ரசிகர்களை சந்திச்ச வரையும் எதுக்கும் அடங்காத தற்குறித்தனமா உண்மையிலே வந்து ஒரு கட்சியோட தொண்டன் இல்லாம ஒரு திரைப்படம் வெளியாகி முதல் காட்சியை பார்க்க போற மாதிரியே வந்து குதூகலத்தோட இருக்கக்கூடிய ஒரு ரசிகர்களை வச்சு எப்படி ஒரு வந்து கட்சியை தொடங்கி முன்னுக்கு கொண்டு போக போறாரு அப்படின்றது ஒரு சந்தேகம். இங்க நமக்கு எல்லாம் என்ன சந்தேகம் நடக்குதுன்னா, விஜய வீட்டுக்கு அனுப்புறதுல ஒரு போட்டி நடக்குதோ அப்படிங்கிற ஒரு அச்சம் இருக்கு. ஏண்டா உங்களை நம்பி நான் கட்சியை தொடங்கிட்டேன், இப்ப என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு தெரியாம விஜய் விழி பிதுங்கி இருக்கார். தலைவா, எங்களை நம்பி தானே கட்சியை தொடங்கின, கவலைப்படாத, நாங்களே உன்னைய வீட்டுக்கு அனுப்பிச்சிடறோம்னு ஒரு பக்கெட்டு, எதுக்குமே அடங்காத ரசிகர்கள் ஒரு பக்கெட்டு. தலைவா நீங்க கவலைப்படாதீங்க, எப்படியோ என்னைய வச்சு நீங்க கட்சியை தொடங்கிட்டீங்க, அதனால எப்படியாச்சும் நான் உங்களை வீட்டுக்கு அனுப்புறேன்னு ஒரு பக்கெட்டு, குஷி ஆனந்த் ஒரு பக்கெட்டு, புஸ்ஸி ஆனந்த், இப்படி பல பக்கெட்டு வந்து விஜயை வந்து அட்டாக் பண்றாங்க. இதுக்கு இடையில வந்து அவர் வந்து பாண்டிச்சேரியில பல கூத்துக்களுங்க. புஸ்ஸி ஆனந்த் அந்த தமிழக வெற்றி கழகத்துல என்ன பொறுப்புல இருக்காருன்னு தெரியல. திடீர்னு டீ கப்பு வாங்க போறாரு, டீ வாங்க போறாரு. எதுக்கு அவர் இருக்காரு, ஏன் இருக்காரு, அவருக்கு என்ன பதவின்னு தெரியல. ஒரு பாட்டுக்கு வண்டியில இங்கிட்டு போக அங்கிட்டு போக இங்கிட்டு போக இதேதான் வேலையா அவர் இருக்காரு. இங்கிட்டு ரசிகர்கள் ஒரு பக்கெட்டு கண்ணீர் வடிக்கிறதும் கதறதும், எப்படியாச்சும் என் தலைவனா பார்ப்பேன் அப்படின்னு கதறது, பெண்கள் ஒரு பக்கெட்டு எத்தனை சொன்னாலும் வந்து அவங்க வந்து ஏத்துக்கிற மனப்பான்மையில இல்லை, பார்த்து தான் தீருவேன் அப்படின்னு ஒரு பக்கெட்டு அடம் பிடிக்கிறாங்க. அப்படி இப்படின்னு எல்லாரையும் கூப்பிட்டு அங்கே உள்ள காவல்துறை அதிகாரி கோவப்பட்டு எல்லாரும் வரலாம்னு புஸ்ஸி ஆனந்த் சொல்றாரு. ஏயா கரூர்ல வந்து 40 பேரை கொண்டிருக்கீங்களே, அது பத்தாதா இங்கேயுமா அப்படின்னு வந்து ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாங்க பாண்டிச்சேரி காவல்துறையினர். இதுல ஒண்ணுமே வந்து பண்ண முடியல. சரியா எத்தனை பேர் உள்ளுக்குள்ள அந்த வந்து QR code வச்சிருக்காங்களோ அவங்கள மட்டும்தான் வந்து உள்ளுக்குள்ள அனுப்புற வேலையை பாண்டிச்சேரி காவல்துறையினர் பண்ணிருக்காங்க. இதுக்கிடையில வெளியில வந்து கத்தி கதறி பல பேர் வந்து ஒருத்தர் வந்து கை துப்பாக்கி எல்லாம் கொண்டு வந்து பல பரபரப்புக்கு மத்தியில விஜய் வந்து ரசிகர்களை சந்திச்சிருக்கார்.
இப்ப விஜய் வந்து ஏதாச்சும் ஒண்ணு பாண்டிச்சேரி மக்கள்கிட்ட பேசுவாருன்னு பார்த்தா, விநாயகர் இருக்கு, மாதா கோயில் இருக்கு, அது ஃபேமஸ் இருக்கு, இதை பத்தி தான் பேசுறதுக்கு வந்திருக்காரு ஒழிய மக்களுடைய மனசுல என்ன இருக்கு, பாண்டிச்சேரி மக்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத பத்தியே வந்து எதை பத்தியுமே பேச கிடையாது. ரேஷன் கடை இல்லைங்கிறாரு, ஒரு பக்கத்து ரேஷன் கடை இயங்கிக்கிட்டு இருக்குன்னு மறுபக்கத்து பதில்கள் வந்துகிட்டு இருக்கு. இப்படி மாநில அரசு வந்து குற்றம் சொல்லலை, ஒன்றிய அரசு குற்றம் சொல்றது, இப்படி பல குளறுபடிகள் எழுதி கொடுக்கறத விஜய் அவர்கள் வாசிச்சுட்டு போறாரு. உண்மையிலேயே தலைவர் வந்து என்னதான் எழுதி கொடுத்தாலும் நிலவரத்தை வந்து அறிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கணும். அப்பதான் வந்து மக்கள் மனசுல வந்து இடம் பிடிக்கும். உண்மையிலேயே விஜய் அவர்கள் எதுக்காக பாண்டிச்சேரி வந்தாரு, எதுக்காக தன்னுடைய தொண்டர்களை சந்திச்சாரு? அவர்கள் தொண்டர்கள் சொல்ல முடியாதுங்க, ரசிகர்கள் தான். ஏன் சந்திச்சாரு? ஒரு மக்களை சந்திக்க வர்றவரு அவர் வர்றதுக்கு முன்னாடி அந்த கட்சியோட பேச்சாளர்களை பேசணும், பேசி தன்னுடைய கட்சியோட கொள்கையை புரிய வைக்கணும். தன்னுடைய கட்சிக்கு என்னென்ன கொள்கை இருக்கு, ஆட்சிக்கு வந்தா மக்கள் நம்மளை நம்பி வாழ்கிற மக்களுக்கு நம்ம என்ன செய்வோம், எப்ப வளர்ச்சிகளை கொடுப்போம் அப்படின்னு ஏதாவது புரிய வைக்க எதுவுமே இல்லை. ஒரு 10 நிமிஷம் வந்து பேசுவதற்கு எதுக்கு இத்தனாயிரம் மக்களை வந்து கூப்பிட்டு இத்தனை பேருக்கு வந்து அதிகாரிகளுக்கு வந்து வேலை பளுவை கொடுத்து பதட்டத்தை வச்சுக்கிட்டு எதுக்காக இந்த தமிழக வெற்றி கழகம் வந்து தேவை தொடங்கப்பட்டிருக்கு? பாண்டிச்சேரிக்கு எதுக்கு, என்ன நலனுக்கு? எதுவுமே இல்லை. எதுவுமே இல்லாம தன்னுடைய கொள்கையை வந்து மக்களிடத்துல கொண்டு போய் சேர்க்காம எப்படி வெற்றி பெற முடியும்? இது வந்து உண்மையிலேயே ஒவ்வொரு நீங்க வந்து இன்னைக்கு விஜய் ரசிகர்களா ஆர்வத்தோட தன் தலைவனை பார்க்க போறேன், தலைவனுக்கு வாக்கு செலுத்த போறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ரசிகர்கள் இதற்கு முன்னாடி நீங்க பல கட்சிகளுக்கு வாக்கு செலுத்தியிருப்பீங்க. இப்ப இவர் கட்சி தொடங்கினது, ஒவ்வொரு நடிகனும் வந்து கட்சி தொடங்குறதுக்கு முன்னாடி இப்படிதான் ஏமாந்து ஏமாந்து போய் எல்லாரும் போறீங்க. உறுதியான ஒரு கொள்கை நிலைப்பாடு இல்லை. மத்திய பாண்டிச்சேரிக்கு வந்து மாநில அரசாங்கத்தோட தான் மத்திய அரசாங்கம் கூட்டு இருக்கு. அந்த மாநில அரசாங்கத்தின் மீது எந்த தவறும் இல்லாம மத்திய அரசாங்கத்தின் மீதே வந்து தவறு சொன்னாக்க அப்ப அது என்ன சரியான கொள்கையா இருக்கும் அப்படிங்கிறதையும் வந்து நம்ம வந்து இதை வந்து எடுத்துக்கணும். ஏன்னா வெறுமனே வந்து ரசிகர்கள் வந்து இப்படி கூச்சலும் குழப்பலும் போட்டு ஒரு பதற்றத்தோட வச்சுக்கிட்டு எவ்வளவு நாளைக்கு இது வந்து மக்கள் சகிப்பாங்க, பார்த்து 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 சகிச்சுப்பாங்க அப்படிங்கிறதையும் வந்து இது என்ன மாதிரி மனநிலையா இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம யோசிக்கணும்.
நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் பேசக்கூடிய மேடைகளை நீங்க கவனிச்சு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். 1 மணி நேரம் 2 மணி நேரம் நடந்தா அந்த கட்சியோட சிறிய பேச்சாளர்கள் வந்து பேசி அந்த பகுதியோட பிரச்சனைகளை எடுத்து கூறுவாங்க. மக்களுக்கு என்ன தேவை, என்ன அடிப்படை தேவைங்கிறத வந்து எடுத்து சொல்லுவாங்க. இப்படி பேசினா மட்டும்தான் அவருடைய அந்த நாம் தமிழர் கட்சியோட கூட்டத்தை பார்த்தாவது உண்மையிலேயே அந்த ரசிகர்களாக இருக்கக்கூடிய நீங்களும் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தியிருப்பீங்க. அந்த நாம் தமிழர் கட்சியோட பொதுக்கூட்டங்கள் எவ்வளவு கட்டுக்கோப்பாக இருக்கு அப்படிங்கிறது நீங்களாம் கவனிச்சிருக்கீங்களா, கவனிக்கல? உண்மையிலேயே அதை பார்த்தாவது விஜய் ரசிகர்கள் கொஞ்சமாச்சும் பாடத்தை படிச்சுக்கணும், திருந்தணும். இப்படி நீங்க வந்து இவ்வளவு கூச்சலும் குழப்பமும் போடுறதுனால காவல்துறைக்கு தான் வந்து வேலை போல அதிகம். ஏன்னா ஏதாவது யாருக்காவது உயிர் சேதமாயிருமோ அப்படின்ற அச்சம் பயம் இருக்கும். நாம் தமிழர் கட்சியில கட்டுப்பாடு மாதிரி வேற எந்த கட்சியிலையுமே இருக்காது உண்மையிலேயே. நீங்க இதெல்லாம் பார்த்து இனிமேல் வர்ற காலத்துல வந்து விஜய் அவர்கள் உண்மையிலேயே தன்னுடைய ரசிகர்களை தொண்டர்களா மாத்தணும்னா தன்னுடைய கட்சியோட கோட்பாடு, கொள்கை எப்படி பொது இடங்கள்ல நடக்கணும் அப்படிங்கறத தன்னுடைய ரசிகர்களுக்கு எடுத்து கூற வேண்டிய கட்டாயம் விஜய் அவர்களுக்கு இருக்கு. அதை வந்து இன்று வரை வந்து அவர் செய்ய தவறுறாரு. உண்மையிலே நேத்து அவர் ஏன் பாண்டிச்சேரிக்கு வந்தாரு, எதுக்கு வந்தாருன்னே தெரியல. உண்மையிலேயே ஒரு 10 நிமிஷம் பேசுறதுக்கு நீங்க வந்து இது வந்து ஒரு திரைப்பட விழாவில கூட நீங்க வந்து 2 மணி நேரம் 3 மணி நேரம் நிகழ்ச்சி நடத்துறீங்க. ஆனா ஒரு கட்சியை தொடங்கி இந்த நாட்டுக்கு ஏதாவது நல்லது செய்யணும்னு வர்ற நீங்க ஏன் அதை புரிய வைக்கிறதுக்கு வந்து நீங்க முயற்சி செய்யறதே இல்லை? ஏதாவது எழுதி கொடுத்தாக்க அதை படிச்சுட்டு மட்டும் போறதுக்கு எதுக்கு நீங்க வந்து இந்த கட்சியை தொடங்குனீங்க அப்படிங்கிறது மக்களுடைய குற்றச்சாட்டா இருக்கு. உண்மையிலேயே நான் வந்து விஜய் அவர்கள் மீதும் விஜய் ரசிகர்கள் மீதும் ஒன்னே ஒண்ணுதான் ஒரு கேள்வி. நீங்க வந்து உண்மையிலேயே விஜயை வந்து ஒரு நடிகனா பார்க்காம ஒரு தலைவனா நீங்க பாத்தீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு அந்த ஒழுக்கம் நெறிமுறை பொது இடங்கள்ல எப்படி நடக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்துடும். இன்னும் நீங்க வந்து விஜய் அவர்களை தலைவனா நீங்க பார்க்கல, அவரை ஒரு நடிகனா பாக்குறதுனாலதான் நீங்க பொது இடங்கள்ல எப்படி நடந்துக்கணும்னு உங்களுக்கு தெரியல. நன்றி.